ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீன் சில்லி தான் செய்ய போகிறோம். அதுக்கு முள் இல்லாத மீனாக பார்த்து வாங்கிக்கோங்க. நான் நெய் மீன் வாங்கியிருக்கேன். இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து ஒரு பவுலில் நம்ம மீன் வறுப்போம் இல்லையா, மீன் வறுவல் மசாலா, அது சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் மிளகுத்தூள், சீரகத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன், அதுக்கடுத்து மொறு மொறுப்பாக இருக்கிறதுக்காக அரிசி மாவு பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க. இது வந்து கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீன் எல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா லாஸ்ட்டாக அரை லெமன் எடுத்து நல்லா சாறை பிழிஞ்சு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் முடிக்கும் மூடி போட்டு மூடி ஊற வச்சிடலாம். அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே இந்த மீன் துண்டுகளை வந்து அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வேக வச்சிடலாம். நீங்கள் சிக்கன் வேகிற அளவுக்குலாம் டைம் எடுக்காது. மீன் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா அடி கூட பிடிக்காது. நல்லா சூப்பராக வந்து கிறிஸ்பியாக வெந்துருச்சு. எண்ணெயெல்லாம் ட்ரை பண்ணி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பரான மீன் சில்லி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.